நேற்று தலைவர் Rajinikanth அவர்கள் சென்னையில் உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரிக்கு ஓட்டு போட வரும்போது அங்கே வந்த ஒரு ரசிகை வந்து தலைவரை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாங்க. தலைவரை பார்த்தவுடன் அவங்க வந்து குழந்தையாகவே மாறிட்டாங்க. அவங்களுடைய ஃபேஸில் அவ்வளோ சந்தோஷம். கண்டிப்பாக தலைவரை பார்த்தோம்னா எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் வரதான் செய்யும். அதுவும் தலைவரோட தீவிரமான ரசிகை அப்படின்னு சொல்லும்போது அந்த சந்தோஷம் இல்லாமலாம் இருக்கும். இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது தலைவரோட ரசிகர்களை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். தலைவரோட ரசிகர்களை நிச்சயமாக நம்ம பாராட்டியே ஆகணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே மெச்சூர்டானவங்க, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சவங்க. இப்போ ஓட்டு போட தலைவர் வந்திருக்கார் அப்படின்னாலும் தலைவரை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அதை அவங்களுக்குள்ளே வச்சுக்கிறாங்களே தவிர அதை வந்து கொண்டு போய் தலைவர்கிட்ட திணிச்சு தலைவரை நெருக்கி அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும், அப்படி எடுக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு அவரை டார்ச்சர் பண்ணுறது கிடையாது. ஆனால் நேற்று ஓட்டு போட வந்த இன்னொரு நடிகரை வந்து அவருடைய ரசிகர்கள் எல்லாம் போட்டு நெருக்கி தள்ளி நடுநடுங்க வச்சுட்டாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாச்சு. அதனால் சொன்னேன், தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே ரொம்ப மெச்சூர்டானவங்க, அதே போல் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே மற்ற ரசிகர்களை விட தனித்துவமானவங்க.